Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். தாய்லாந்துடனான சமீபத்திய மோதலில் கம்போடியாவில் 7 பேர் கொல்லப்பட்டதாகவும் சுமார் 20 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் நேற்று தெரிவித்தனர். மேலும் அதிகரித்து வரும் பதற்ற நிலை காரணமாக 20,000 பேர் வரை பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் கோயில் உள்ளிட்ட உட்கட்டமைப்புகள் அழிவடைந்துள்ளதுடன் பொதுச் சேவைகளை சீர்குலைந்துள்ளதாக கம்போடிய அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையே கம்போடிய படைகள் தங்கள் துருப்புக்களை தாக்கி வருவதாகவும் குண்டுவீச்சு ட்ரோன்கள் மற்றும் காமிகேஸ் ட்ரோன்களை பயன்படுத்துவதாகவும் தாய்லாந்து இராணுவத்தினர் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹோண்டுராஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஜுவான் ஆர்லாண்டோ ஹெர்னாண்டஸ்க்கு சர்வதேச பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்குள் 400 தொன் கொகைன் கடத்த உதவியதற்காக ஹோண்டுராஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ஜுவான் ஆர்லாண்டோ ஹெர்னாண்டஸ்க்கு சர்வதேச பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 45 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு ட்ரம்ப் பொது மன்னிப்பு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையே பல்வேறு துறைகளில் 7 ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. பாகிஸ்தானுக்கு வருகை தந்துள்ள இந்தோனேசிய அதிபர் பிராபோவோ சுபியந்தோவுடன் பாகிஸ்தானின் பிரதமர் ஷேபாஸ் ஷரீப் ஆக்கப்பூர்வ பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த பல்வேறு துறைகளில் செவ்வாய்க்கிழமை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. அந்த வகையில் உயர்கல்வி, சிறு மற்றும் நடுத்தர தொழில் மேம்பாடு, போதைப்பொருள் கட்டுப்பாட்டு மற்றும் கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகள், ஹலால் வர்த்தகம், மருத்துவம், சுகாதாரம், வர்த்தகம், கலாச்சாரம், தொழிற்பயிற்சி, கல்வித்துறைகளில் ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. இதனிடையே பாகிஸ்தான் பாதுகாப்பு படையின் தலைவர் ஆசிம் முனீரையும் சுபியந்தோ சந்தித்து பேசினார். அப்போது பரஸ்பர பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு ஆகியவை குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ரஷ்யாவிடம் நிலத்தை விட்டுக் கொடுத்து அதன் பேரில் சமரசத்துக்கு இடமில்லை என்று உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி பேசினார். ரஷ்யாவும் உக்ரைனும் அமைதி பாதைக்கு திரும்ப அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்வதில் முனைப்பு காட்டுகிறது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட முக்கிய நிபந்தனையாக உக்ரைனின் நிலப்பரப்பில் சில பகுதிகளை ரஷ்யா வசமாக்கிக் கொள்ள வலியுறுத்துகிறது.
உக்ரைனின் இதே கருத்தை அமெரிக்காவும் வலியுறுத்தி வருகிறது. இதனிடையே உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முன்வைத்துள்ள அமைதி திட்டம் குறித்து அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி முக்கிய ஐரோப்பிய தலைவர்களை லண்டனில் திங்கட்கிழமை சந்தித்து ஆலோசனையும் நடத்தியுள்ளார். இந்த நிலையில் மேற்கண்ட ஆலோசனைக்கு பின் இதுகுறித்து செய்தியாளர்களுடன் ஜெலன்ஸ்கி பேசும்போது, ரஷ்யா உக்ரைனிடம் நிலப்பகுதிகளை வழங்க கோருகிறது, ஆனால் எதையும் அவர்களிடம் தரப்போவதில்லை என்பதில் உக்ரைன் தெளிவாக இருக்கின்றோம், அதற்காகவே நாங்கள் போராடியும் வருகின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் அலுவலக கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை 22ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் அந்த கட்டிடத்தில் இருந்த கர்ப்பிணி பெண் ஒருவரும் பலியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தலைநகர் ஜகார்த்தாவில் ஹெமாயோரன் பகுதியில் அமைந்துள்ள 7 அடுக்குமாடி அலுவலக கட்டிடத்தில் நண்பகல் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த கட்டிடத்தின் முதல் தளத்தில் ஏற்பட்ட தீயானது வேகமாக மற்ற தளங்களுக்கும் பரவியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து அங்கு விரைந்த நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் 29 தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் சுமார் 3 மணி நேரம் போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீ விபத்தில் சிக்கி ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட 15 பெண்களும் 7 ஆண்களும் என மொத்தம் 22 பேர் பலியானதாக இந்தோனேசிய அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் பலியானவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு கிழக்கு ஜகார்த்தாவில் உள்ள மருத்துவமனையில் அடையாளம் காண்பதற்காக வைக்கப்பட்டுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா படைகளின் பயிற்சி முகாம் உள்ளிட்ட கட்டமைப்புகளின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. லெபனானின் தெற்கு மாகாணங்களில் அமைந்துள்ள ஹிஸ்புல்லா படையின் பயிற்சி முகாம், இராணுவ கட்டமைப்புகள் மற்றும் ஏவுதளத்தின் மீது நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையில், இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையிலான ஒத்துழைப்புகளை முறித்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் நோக்கில் ஹிஸ்புல்லா படைகள் பயிற்சி மேற்கொண்ட இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய மீறல்கள் தொடர்ந்தால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர முடியாது என்று AFP இடம் கமாஸ் அதிகாரி கோஷம் பத்ரான் கூறியுள்ளார். இஸ்ரேல் மீது அதிக அழுத்தம் கொடுக்க மத்தியஸ்தர்களை அவர் அழைத்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒப்பந்தத்தை தொடர்ந்து மீறி அதன் உறுதிமொழிகளை தவிர்க்கும் வரை இரண்டாம் கட்டத்தை தொடங்க முடியாது என்று கமாஸ் ஆணித்தரமாக தெரிவித்துள்ளது. முதல் கட்டத்தை செயல்படுத்துவதை முடிக்க ஆக்கிரமிப்புக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கமாஸ் மத்தியஸ்தர்களை கேட்டுள்ளமையும் அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 6 பேர் காயமடைந்ததாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 60 நாட்களுக்கு முன்பு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததில் இருந்து இறப்பு எண்ணிக்கை 377ஆகவும் 987 பேர் காயமடைந்ததாகவும் இது காட்டுகிறது. அக்டோபர் 7, 2023 முதல் காசாவில் இஸ்ரேலிய இனப்படுகொலை போரில் குறைந்தது 70,366 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் மற்றும் ஆக்கிரமிப்பு செயலை சவுதி அரேபியாவும் சீனாவும் கடுமையாக கண்டித்துள்ளன. ஈரான், சீனா மற்றும் சவுதி அரேபியா ஆகியவை தங்கள் மூன்றாவது முத்தரப்பு குழு கூட்டத்தை முடித்துள்ளன. தெஹ்ரான் மற்றும் ரியாத் இடையேயான உறவுகளை மேலும் வளர்ப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை பெய்ஜிங் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானிய துணை வெளியுறவு அமைச்சர் மஜித் தக்த் ரவஞ்சி தலைமையில் சவுதி துணை வெளியுறவு அமைச்சர் மியாவ் தியோ ஆகியோர் கலந்து கொண்ட இந்த அமர்வு செவ்வாய்க்கிழமை தெஹ்ரானில் உள்ள ஈரானின் வெளியுறவு அமைச்சகத்தில் நடைபெற்றது. முக்கிய உறுதிமொழிகள் மற்றும் முன்னேற்றத்துக்கான பகுதிகளை கோடிட்டு காட்டும் கூட்டு அறிக்கையில் மூவரும் கையெழுத்திட்டனர். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நேட்டோ உறுப்பு நாடான துருக்கி மிகவும் கடுமையாக விமர்சித்து வருகிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மத்தியஸ்தம் செய்வதிலும் அதில் ஒரு உத்தரவாதமாக கையெழுத்திடுவதிலும் துருக்கி முக்கிய பங்கு வகித்துள்ளது. ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை கண்காணிக்கும் முயற்சிகளில் இணைய விருப்பம் தெரிவித்துள்ள துருக்கி இந்த நடவடிக்கையை இஸ்ரேல் கடுமையாக எதிர்க்கிறது. அத்துடன் காசா போர் நிறுத்த திட்டத்தை முன்னெடுக்காதது அமெரிக்காவிற்கும் உலகிற்கும் பெரிய தோல்வி என்று துருக்கிய வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். வடக்கு ஜப்பானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 33 பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். ஜப்பானின் அமோரி மாகாணத்தின் கடற்கரையிலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் 7.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இந்நிலையில் நிலநடுக்கத்தினால் 33 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அமோரிக்கு தெற்கே இவாட் மாகாணத்தின் குஜி துறைமுகத்தில் 70 சென்டிமீட்டர் சுனாமி அலைகளும் பதிவாகியுள்ளன. கனடாவில் உள்ள வெளிநாட்டு மருத்துவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்குவதற்கு மத்திய அரசு புதிய திட்டத்தை அறிவித்துள்ளது. கனடா முழுவதும் கடுமையாக காணப்படும் மருத்துவர் பற்றாக்குறையை சமாளிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் நாட்டில் தற்காலிக குடியிருப்பாளர்களாக பணியாற்றும் வெளிநாட்டு மருத்துவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட உள்ளது. இந்த விடயத்தை குடியேற்ற அமைச்சர் லீனா தியாப் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், 5000 வெளிநாட்டு மருத்துவர்களுக்கு கூடுதல் இடங்கள் ஒதுக்கப்பட உள்ளதாகவும் இவர்கள் தற்போதைய குடியேற்ற அளவுக்கு மேல் சேர்க்கப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இலுயூசின் IL-96 300 PU என்ற அதிநவீன சொகுசு விமானத்தை பயன்படுத்தி வருகிறார். இந்த விமானம் பறக்கும் ஜனாதிபதி மாளிகை என்று அழைக்கப்படுகிறது. இதில் 4 என்ஜின்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒருமுறை எரிபொருளை நிரப்பினால் 13,000 கிலோமீட்டர் வரை விமானம் தரையிறங்காமல் பறக்க முடியும். நடுவானிலேயே விமானத்துக்கு எரிபொருளை நிரப்ப முடியும். ஜனாதிபதி புடினின் விமானத்தில் மிகப்பெரிய கருத்தரங்கு கூடம், பல்வேறு அறைகள், சொகுசு படுக்கை அறை, தங்கமுலாம் பூசப்பட்ட குளியலறை, மதுபான பார், உடற்பயிற்சி கூடம், மருத்துவ சிகிச்சை அறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் அடங்கியுள்ளன. எதிரிகளின் தாக்குதல்களை முறியடிப்பதற்காக விமானத்தில் அதிநவீன ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த விமானத்தில் பறந்தபடியே அணுகுண்டு தாக்குதல் நடத்த ஜனாதிபதி புடினால் உத்தரவிடவும் முடியும். இதற்காக விமானத்தில் சிறப்பு கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டும் இருக்கிறது. தகவல் தொடர்புக்காக அதிநவீன செயற்கைக்கோள் தொலைபேசி வசதி செய்யப்பட்டிருக்கின்றது. தேவைப்பட்டால் எதிரிகளின் ரேடார் கண்காணிப்பில் இருந்து விமானத்தை மறைந்து போக செய்ய முடியும். இந்த விமானம் 55.35 மீட்டர் நீளமும் 17.55 மீட்டர் உயரமும் கொண்டது. இதனிடை 250 தொன் ஆகும். விமானத்தில் ஒரே நேரத்தில் 262 பேர் வரை பயணம் செய்ய முடியும். குறிப்பாக ஜனாதிபதி புடினின் பாதுகாவலர்கள், ஜனாதிபதி மாளிகை அதிகாரிகள், மூத்த மருத்துவர்கள் உட்பட சுமார் 100 பேர் விமானத்தில் பயணம் மேற்கொள்கிறார்கள். புடினின் விமானத்துக்கு பாதுகாப்புக்காக சுகோய் 35 போர் விமானங்கள் இருபுறமும் அணிவகுத்து செல்லும். ஒருவேளை புடின் செல்லும் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டால் ரஷ்யாவின் விமானப்படை தளங்கள் அல்லது நட்பு நாடுகளின் விமானப்படை தளங்களில் தரையிறக்கப்படும். ஒவ்வொரு பயணத்தின் போதும் இலுயூசின் IL-96 300 PU ரகத்தைச் சேர்ந்த மற்றொரு சொகுசு விமானமும் உடன் செல்லும். அந்த மாற்று விமானத்தை ஜனாதிபதி புடின் பயணத்தை தொடர்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.